ஹாய் மக்களே, ஹாய். இப்போ நான் ஒரு நியூஸ் உங்களுக்கு ஒன்று சொல்ல போகிறேன். அது என்னன்னா, என்னோட Canada spousal open work permit visa வந்து ஃபைனலாக அப்ரூவ் ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு நல்ல கைடன்ஸ் வந்து எனக்கு கிடைச்சது அமர்ஜித் சிங்னு சொல்லிட்டு கனடாவில் இருக்கார், ஆல்பர்டா சைடில். அண்ட் அவர் வந்து Canada immigration RCIC licensed consultant our. So he is very professional. அப்புறம் எனி அட்வைஸ் இது கனடா இது பற்றி உங்களுக்கு தெரியணும், இல்லை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க, இல்லை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரிஜெக்ஷன்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணி ஒரு மாதிரி லைக் if you stuck ஆயிட்டீங்கன்னா, நீங்கள் டெஃபினட்டாக நீங்கள் அவங்கள வந்து Amarjot Singh காண்டாக்ட் பண்ணியே ஆகணும் நான் சொல்லுவேன். Because எந்த அப்படி தான் வந்து 6 டைம்ஸ் ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் ஃபிஃப்த்து டைம் தான் எனக்கு வந்து, நான் ஃபிஃப்த் டைம் அப்ளை பண்ணும் போது தான் எனக்கு இவர் காண்டாக்ட் கிடச்சிது. ஸோ நான் வந்து ஃபிஃப்த் டைம் இவர்கிட்ட போய் அப்ளை பண்ணி அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு. But he was very patient and அவரோட இன்புட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நாலேஜபிளாக இருந்தது. அண்ட் அவர் ரொம்ப அப்டேட்டடாக இருக்கார் இது இமிக்ரேஷன்ஸ் பற்றி. அண்ட் எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார் உங்களுக்கு எல்லா ப்ராசஸும், ஏன் இப்படி ஆச்சு, ஏன் இது பண்ணீங்க, இது பண்ணுறோம், இதெல்லாம் வந்து அவர் நிறைய என்கிட்ட ஷேர் பண்ணார். He is very genuine. அவரோட அட்வைஸ் எடுத்ததுனால எனக்கு இந்த தாட்டி செவன்த் டைம் நான் அப்ளை பண்ணணுன்னு எனக்கு விசா அப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ நான் டெஃபினட்டாக உங்களை வந்து Amarjot Singh ரெக்கமெண்ட் பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ நீங்கள் எனி திங் நீங்கள் வந்து அவரை காண்டாக்ட் பண்ணலாம். அவரோட நம்பர், அவரோட இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.